இந்திய டீமிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான நகர்வை எடுத்திருக்காருங்க. இனிமேலும் அதாவது தோனி எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நாங்கள் வந்துட்டு கற்பிக்கலைன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனமாக போய்விடும். அதாவது தோனி, MS Dhoni வந்துட்டு அவரோட கேரக்டர் என்னன்னு தெரியுமாங்க? சரியாக வர்ற வர விளையாடுவார். அவர் விளையாட்டில் தவறுன்னு தெரியும் போது வெளியே போயிடுவார். அதுதான் தோனி வந்துட்டு இன்ன வர மக்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவருக்கு தெரியும் எப்போ ஓய்வு எடுக்கணும், எப்போ ஓய்வு எடுக்கக்கூடாது, எது நமக்கு சரியாக வருது, எது சரியாக வரல, எப்போ இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், எப்போ நம்ம குட் பண்ணணும், இது எல்லாத்தையும் புரிஞ்சவர் தான் அவர் ஒருத்தவர் தான் இந்திய டீமில். அதனால தான் ஆல் the world cup win பண்ணி கொடுத்துருக்காருங்க. அண்டு ரோஹித் சர்மா, விராட் கோலி, பூம்ரா இன்னைக்கு இந்திய டீம் ஆலமரம் போல் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய விதை போட்டவர், எல்லாத்தையும் மேட்ச் வின்னராக உருவாக்குனவர் இவர் தான். ஆஸ்திரேலியா சாம்ராஜ்யத்தை அழிச்சவரே இவர் தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், பாஸ்ட் cricket பார்த்தவங்களுக்கு தெரியும், ஓகேவா, புரியும். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு அதாவது தோனி சொல்லி கொடுத்த பாடத்தை வந்துட்டு இவங்க கற்பித்தாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதாவது அதை தவறாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. தலைவன் பதவி வந்தோடனே தலக்கணம் வரும் யாராக இருந்தாலும். அது ரோஹித் சர்மாவையும் விட்டு வைக்கல. பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் பும்ரா சிறப்பாக கேப்டன் பண்ணி முதல் டெஸ்ட் வின் பண்ணி கொடுத்தாரு. பட்டு அவரை வந்துட்டு என்கரேஜ் பண்ணாமல் அவரை வெளியே அனுப்பிட்டு கேப்டன்சி அவர்கிட்ட இருந்து பறித்து வலுக்கட்டாயமாக கேப்டன் பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிக்கணும், ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பருப்பும் வெந்த மாதிரி தெரியலைங்க. பேட்டிங்கையும் ஒன்றும் வரல அண்டு கேப்டன்சியும் ஒன்றும் வரல. WTC final நம்ம வெளியே வந்தாச்சு, ஓகேவா. பட் இந்த சூழலில் வந்துட்டு இவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனம். மும்பை வந்துட்டு இவர் கால் எடுத்து வைக்கலங்க. மும்பை வந்தாலே இவருக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஹர்திக் பாண்டியாவை எம்ஐ டீம் கேப்டனே பண்ண விடலை. ஆனால் எல்லா மரியாதையும் இந்த பிஜிடி டெஸ்ட் சீரீஸ்க்கு எடுத்துட்டாரு. நீ தோனிக்கிட்டேருந்து வளர்ந்தவன் தானே, அவர் பாடத்தை நீ கற்பிக்க வேணாமா, உனக்கு சரியாக வரலைன்னா வெளியே உட்காந்துட்டு இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல, உனக்கு தான் 38 ஏஜ் ஆயிடுச்சுல, அப்புறமே ஏன்டா தொங்கிக்கிட்டு இருக்க மானவங்கிட்ட பயலேன்னு செருப்படுத்தி எரியாத குறை தான். இது ஒரு மிகப்பெரிய இழுக்காய் போயிடுச்சுங்க ரோஹித் சர்மாவுக்கு. அதாவது சரியான நேரத்தில் விடை பெற்றாதான் மரியாதை, ஓகேவா. அது தோனி புரிஞ்சு பண்ணுவார், இவங்க பண்ண மாட்றாங்க. ஓகே, இந்த சூழலில் இனிமேலும் தோனி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தை எடுக்கலைன்னா எங்களை எவனுமே மதிக்க மாட்டான், வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி கூட மதிக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோதாங்க அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆகிட்டார், ஓகேவா. 38 ஏஜ் ஆயிடுச்சு. முன்ன மாதிரி இப்போ பயிற்சி ஆட்டத்திலலாம் அவர் கலந்துக்கிறல, டொமஸ்டிக் cricket விளையாடல. விராட் கோலியும் அதே தான், ஓகேவா. இப்போ ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியில் இவர் நேம் இடம் பிடிச்சிருந்தது. இவர் தான் கேப்டன் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தது. ஃபஸ்ட்டு கேப்டன்சியை ரிமூவ் பண்ணாருங்க, இக்னோர் பண்ணார். இப்போ வந்துட்டு ஐசிசி சாம்பியன் தொடர் நான் விளையாடல, அதாவது ஒரு நாள் தொடர்லேருந்து நான் விளையாட போகிறதில்லை என்று ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்காருங்க. அதாவது ஐசிசி சாம்பியன் தொடர் வந்துட்டு நான் விளையாட போகிறதில்லைன்னு சொன்னாலே அவர் ஏறத்தாழ ஓய்வு அறிவிச்சிட்டார் என்றே சொல்லலாம். எனக்கு பதிலாக அதாவது பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் தவறு பண்ணிட்டேன், பும்ராவுக்கு நான் விட்டு கொடுத்துருக்கணும், சிறப்பாக பண்ணார். பட் இந்த ஓடிஐ தொடர் ஐசிசி சாம்பியன் தொடர் வர அவர் கேப்டன் பண்ணட்டும் ஓடிஐ ஃபார்மேட் என்று விட்டு கொடுத்துட்டு போயிருக்காருங்க.
இதுதான் நான் தோனிக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய நியதியாக இருக்கும் என்றும் அவர் ஃபைனலாக பேசிட்டு கண் கலங்கி அவரோட பதிவை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ரோஹித் சர்மாவோட இந்த முடிவு கரெக்ட் தானா? தனக்கு ஒன்று சரியாக வரல, அதை இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டு சரியாக வரும் பும்ரா கிட்ட வந்துட்டு அந்த கேப்டன்சியை கொடுத்துருக்காரு. இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ICC champion trophy புது கேப்டன் பும்ரா சர்வே பண்ணுவாரா அண்ட் வின் பண்ணி கொடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.